அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை, ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, தேய்பிறை பிரதமை திதி நண்பகல் பனிரெண்டு மணி பத்து நிமிடம் வரை. அதன் பிறகு துவிதியை திதி. அவிட்டம் நட்சத்திரம் மதியம் ஒரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு சதயம் நட்சத்திரம். மந்த யோகம் மதியம் ஒரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. நினைச்சதெல்லாமே நடக்குங்க. குடும்பத்திலேயும் நிம்மதி உண்டுங்க. பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டுங்க. அதே போல புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமாவும் பேசலாம். கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களை, நண்பனாக இருந்தாலும் உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் அல்லது நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் கண்ணெதிரில் யாராவது தவறு செய்தால் அதை கண்டிக்க நீங்க தவற மாட்டீங்க. இதெல்லாம் குடும்பத்துக்கு நல்லதில்லை, இது மாதிரிலாம் நம்ம நடந்துக்க கூடாதுன்னு பக்குவமாக சிலரை மாற்று வழிக்கு மாற்றுபவர்கள், புது வழிக்கு கொண்டு வருபவர்கள், சமயோஜித புத்தியுடன் பேசக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. லாபஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. தொட்டதெல்லாமே இன்னைக்கு வெற்றி அடையுங்க. பணவரவும் பரவாயில்லன்னு திருப்திகரமாக இருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. விலை உயர்ந்த தங்க நகைகள் சிலர் வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரத்துல கூட எதிர்பாராத லாபம் இன்னைக்கு உண்டுங்க. அதே மாதிரி உறவினர்களும் நண்பர்களும் தேடி வந்து பேசுவாங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சூரியன் உட்கார்ந்திருக்கிறாரு. அதனால தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்குங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களை, அகத்தின் அழகு முகத்தில் தெரியுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தாங்க பொருந்தும். எப்பொழுதுமே முகத்தை வந்து சிரிச்ச முகத்தோட நீங்க வச்சுருப்பீங்க. உள்ளுக்குள்ளார கவலைகள் இருந்தாலும் காட்டிக்கொள்ளாமல் எங்கும் எப்போதும் புன்னகையுடன் இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குது. எல்லா வகையிலுமே இன்னைக்கு வெற்றி உண்டு, பணவரவும் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. கொஞ்ச நாளா பேசாம இருந்து வந்த சில சொந்தக்காரங்க நண்பர்கள்லாம் வழிய வந்து இன்னைக்கு பேசுவாங்க. வியாபாரத்துல கூட புதுசா ஏதாவது யோசிச்சு பண்ணுவீங்க. அதனால புது வாடிக்கையாளர்களும் வருவாங்க. உத்தியோகத்துல கூட இன்னைக்கு உங்க கைதாங்க ஓங்கி இருக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் வந்து சேருங்க. உங்க ராசிக்கு எல்லா வகையிலுமே குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பணவரவு உண்டுங்க. புது டிசைன்ல நகை நட்டு வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கும் மதியம் ரெண்டு மணிக்கு பிறகு நல்லா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பான்னு மகாகவி பாரதியார் பாடிய பாடலெல்லாம் உங்களுக்கு தாங்க அதிகமாக பொருந்தும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் விளையாட போயிடுவீங்க. விளையாட்டுக்கு முக்கியத்துவம் தருவீங்க. நண்பர்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. எங்கும் எப்பொழுதும் எல்லா நேரத்திலும் சுதந்திரமாக இருப்பதையே ஆசைப்படுபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிப்பு செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. குடும்பத்துல சந்தோஷம் உண்டு. மகனுடைய கல்யாண விஷயமா மணமகள் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு பொருந்தக்கூடிய ஜாதகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. தாய்மாமா வகையிலையும் சில உதவிகள் இன்னைக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி வெளிவட்டாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குங்க. வியாபாரத்துல கூட உங்களுக்கு நல்ல லாபம் எல்லாமே இன்றைக்கு இருக்குதுங்க. வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள் நண்பர்கள்ட்ட மனம் திறந்து சில விஷயங்களை இன்னைக்கு நீங்க பேசுவீங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு மதியத்துக்கு பிறகு நல்லா இருக்குதுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் ரெண்டு மணி வரைக்கும் சிறப்பாக இருக்குதுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் இரண்டு மணிக்கு பிறகு அமோகமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களை, தன்னை விட வயதில் குறைவானவர்களாக இருந்தாலும் அவர்கள் புத்திசாலித்தனமாக பேசினாலோ அல்லது அறிவியல் பூர்வமான கருத்துக்கள் கொண்டவர்களாக இருந்தாலோ அவர்களையும் மதிக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. வயது வித்தியாசம் பார்க்காம என்னைக்குமே அறிவுக்கும் அனுபவத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்து வணங்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நிதானமாக இருக்கணுங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் ஒரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பூசம் நட்சத்திரக்காரர்கள் அதுவரை பொறுமையாக இருக்கணுங்க. அதே மாதிரி ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் ஒரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்திலிருந்து சந்திராஷ்டமம் தொடங்க இருக்கிறதுனால ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு அது முதல் நிதானம் தேவைப்படுதுங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் இரவு நேர பயணங்களையும் தவிர்க்கிறது நல்லதுங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு கொஞ்சம் நிதானமாக இருங்க. அதே மாதிரி இன்றைய தினத்துல வந்து மற்றவங்கள்ட்ட எதுவும் ஏமாந்துராதீங்க. குடும்ப அந்தரங்க விஷயங்களையும் வெளியில சொல்லிக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ளேயும் விட்டு கொடுத்து போறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு மிளகால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களை, சிரித்துக்கொண்டே சீரியஸான விஷயங்களை எல்லாம் நீங்க பேசிடுவீங்க. யாரா இருந்தா நமக்கு என்னங்க, உள்ளதை சொல்லிட வேண்டிதானே, அப்பதானே அவங்க அடுத்ததுக்கு வந்து தயாராகுவாங்க. மறைச்சு பேசுறதெல்லாம் எனக்கு எப்பயுமே பிடிக்காதுங்கன்னு எங்கும் எப்பொழுதும் வெளிப்படைத்தன்மையுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளார ஆரோக்கியமான விவாதங்கள் இருக்குங்க. உறவினர்கள் நண்பர்களோட அன்பு தொந்தரவுகளும் ஒரு பக்கம் இருக்குங்க. எல்லாத்தையும் சாமர்த்தியமா இன்னைக்கு நீங்க சமாளிப்பீங்க. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறதுனால பளிச்சுன்னு சில விஷயங்களை பேசுவீங்க. அது சிலருக்கு வந்து பிடிக்காம போகலாம். ஆனா உண்மையை சொன்னா யாருக்கு தான் பிடிக்குதுங்க? உங்க ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறாரு. அதனால விலை உயர்ந்த துணிமணிகள் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. அதே மாதிரி குரு பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால பழைய நகையை கொடுத்துட்டு புது டிசைன்ல நகை வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரத்திலையும் இன்னைக்கு குறிப்பிட்டு சொல்லும் அளவிற்கு உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லா வகையிலுமே சுப செலவுகள் உண்டு. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் ரெண்டு மணி வரைக்கும் நல்லா இருக்குதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் ரெண்டு மணிக்கு பிறகு சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களே, எனக்கு நஷ்டம் வந்தாலும் பரவாயில்லைங்க, நான் வாக்கு கொடுத்துட்டேன், சொன்ன சொல்ல தவறுனா அது நல்லா இருக்காதுங்க, அதனால நான் அவருக்கு திருப்பி தந்துடுறேங்க, என்ன சேரணுமோ அதையும் நான் வந்து போட்டு கொடுத்துட்றேங்க அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் வார்த்தைக்காக சொன்ன வார்த்தைக்காக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உத்தம சீலர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. முடியாத விஷயங்களையும் இன்னைக்கு முடித்து காட்டுவீங்க. சவால்களிலும் இன்னைக்கு ஜெயிச்சு காட்டுவீங்க. குடும்பத்திலேயும் இன்னைக்கு சந்தோஷம் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்றைய தினத்துல நீங்க வாங்குவீங்க. மகளுடைய கல்யாண விஷயமாகவும் பேசுவீங்க. நல்ல வரன் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். எதிர்பார்த்ததை விட லாபம் கிடைக்குங்க. விஐபிகளாலும் இன்னைக்கு ஆதாயம் இருக்குது. குலதெய்வ கோவிலுக்கும் போய் வருவீங்க. நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களையும் சந்தித்து இன்னைக்கு நீங்க சந்தோஷப்படுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் மதியம் இரண்டு மணிக்கு பிறகு நல்லா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் எதிர்பாராத யோகங்களை அள்ளித்தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, சாதாரண விஷயமாக இருந்தாலும் பெரிய வேலையாக இருந்தாலும் எல்லாத்துலேயுமே நாம மனசாட்சியோட தாங்க நடந்துக்கணும். எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதையும் சிறப்பாக செய்து முடிக்கணுங்க. சாதா விஷயம்தானே அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமாக இல்லாமல் எங்கும் எப்பொழுதும் லட்சியத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு வெற்றி உண்டு, பணவரவும் உண்டு. ஆனால் நெருங்கிய உறவினர்கள் நண்பர்களுடைய அன்பு தொந்தரவுகள் இருக்குங்க. கையில காசு வருது, ஆனா தங்க மாட்டேங்குது. சிலருக்கெல்லாம் மூக்குல வேர்க்குமா என்னன்னு தெரியல, உடனே கேட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. முக சுழிச்சு நாம முடியாதுன்னு சொல்ல முடியல, அதனாலதான் இவ்வளவு தூரம் ஏமாந்தோம், இருந்தாலும் நம்மளை மாத்திக்க முடியலையேன்னு ஆதங்கப்பட்டு கொண்டேயும் இருப்பீங்க. பிள்ளைகளுடைய வருங்காலம் சின்ன கவலை இருந்துகிட்டே இருக்கும். அவங்க நல்லா இருக்காங்களா, சந்தோஷமா இருக்காங்களா, அல்லது சங்கடத்துல இருக்காங்களா அப்படிங்கிற சந்தேகம் ஒரு பக்கம் இருக்கும். அவங்க நல்லா தான் இருக்காங்க, நீங்க நிம்மதியாக இருங்க. குரு பகவானின் அனுகிரகம் கூடிக்கிட்டே போறதுனால வியாபாரத்துல புது முதலீட்டாளர்கள், பங்குதாரர்கள் அவங்கெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. வேலையாட்களால இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு சுமாரா இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பண வரவு உண்டு. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் வெற்றிகளை தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களே, தன்னுடைய அன்றாட வாழ்க்கையில உண்மையை கடைபிடிப்பதோடு மட்டுமில்லாம அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்டுவதோடு மட்டுமில்லாமல் அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கு நல்ல செய்திகளை சொல்லிவிட்டு செல்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. பணவரவு உண்டுங்க. ஆனா செலவு தாங்க துரத்திக்கிட்டே இருக்குது. எட்டாம் இடத்துல குரு பகவான் உட்கார்ந்துக்கிட்டு எல்லா செலவுகளையும் கொடுத்துட்டு தான் இருக்காரு. கொஞ்சம் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா கூட முடியாம போகுதேன்னு சில நேரங்களில் யோசித்து கொண்டேயும் நீங்க இருப்பீங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. லாபம் நல்லா இருக்குது. அம்மாவோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. வீட்டுல சுப செலவுகள் இருக்குங்க. மிக்சி, கிரைண்டர், வாஷிங் மிஷின் இதெல்லாம் ஏதாவது மாத்துறது, கொஞ்சம் பழுதானதெல்லாம் சீர் பண்றது, அந்த மாதிரி மராமத்து செலவுகள் இன்னைக்கு ஒரு பக்கம் இருக்கும். வியாபாரமும் இன்னைக்கு ஒரே அமோகமா இருக்குது, லாபகரமாக இருக்குதுங்க. இன்றைய தினம் விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமாக இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் இரண்டு மணிக்கு பிறகு நல்லா இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் இரண்டு மணிக்குள்ளார சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களை, எத்தனை தடங்கல்கள் வந்தாலும் அதனை எல்லாம் பொருட்படுத்தாமல் நெஞ்சுக்குள்ளார வைத்திருக்கக்கூடிய தன்னுடைய குறிக்கோளையும் இலக்குகளையும் அடைவதற்காக இரவு பகலாக உழைத்து கொண்டே இருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. தைரியமான முடிவுகள் எடுப்பீங்க. விஐபிகள் அறிமுகமாகுவாங்க. சவால்களில் ஜெயிச்சு காட்டுவீங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டுங்க. முடியாதுங்கிறது கூட இன்னைக்கு முடியுங்க. ரொம்ப நாளா இழுபறியா இருந்து வந்த அந்த சொத்து தகராறு, பாக பிரிவினை அதெல்லாம் பேச்சுவார்த்தை மூலமாக இன்னைக்கு நல்ல விதத்துல வெற்றிகரமாக முடியுங்க. வியாபாரத்துல உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் சரியாகி இன்னைக்கு திடீர் லாபம் எல்லாமே உண்டுங்க. விஐபிகளும் இன்னைக்கு ஆதரவாக பேசுவாங்க. சகோதர வகையிலையும் உதவிகள் கிடைக்குங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் மதியம் ரெண்டு மணியிலிருந்து நல்லா இருக்குதுங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் இரண்டு மணி வரைக்கும் சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, யார் எந்த தவறு செய்தாலும் நீங்க பொறுத்து கொள்ள மாட்டீங்க. முன்கோபம் உங்களுக்கு நிறையா இருக்குன்னு சுத்தி முத்தி இருக்கிறவங்கெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா அந்த கோபத்துக்கு ஒரு சரியான காரண காரியம் எல்லாமே இருக்குங்க. எங்கும் எப்போதும் தர்மத்தின் பாதையில் சென்று கொண்டிருப்பவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. சாதுரியமா பேசி இன்னைக்கு சாதிச்சு காட்டுவீங்க. குடும்பத்திலேயும் பணவரவு உண்டு, மன நிறைவு உண்டு. விருந்தினர்களும் இன்னைக்கு தேடி வருவாங்க. சகோதரங்களால் இருந்து வந்த சங்கடங்கள் அதெல்லாம் கூட சரியாகுங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றுவீங்க. வியாபார வகையிலையும் தேங்கி கிடந்த சரக்குகள் இன்னைக்கு விற்று தீரும், லாபம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம புதுசா வேற ஏதாவது ஒரு பிரான்ச் தொடங்குறது, புது வேலையாட்களை வேலைக்கு சேர்க்கறதுன்னு இன்னைக்கு நீங்க பரபரப்பாகவும் இருப்பீங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியம் ரெண்டு மணிக்கு பிறகு நல்லா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, யார் வந்து எந்த உதவியை கேட்டாலும் முன்னாடியெல்லாம் யோசிக்காம எடுத்து கொடுத்தீங்க. இப்பெல்லாம் வந்து கொஞ்சம் யோசிப்போம். உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் நம்ம உதவி செய்யணுமே தவிர சும்மாவாவது வந்து கேட்குறவங்களுக்கெல்லாம் உதவி செய்யக்கூடாதுங்கிற முடிவுக்கு வந்திருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்துருக்கிறாரு. அவிட்டம் நட்சத்திரத்துல மதியம் ஒரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கிறாரு. அதனால அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அது வரைக்கும் டென்ஷன் இருக்கும், அலைச்சல் இருக்குங்க. அதே மாதிரி சதயம் நட்சத்திரத்துல மதியம் ஒரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்திலிருந்து சந்திரன் பயணம் செய்ய இருக்கிறாரு. அதனால சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக உடல்நலக்குறைவு ஏற்படும், வேலை சுமை இருக்கும், பணவரவு கொஞ்சம் மந்தமாக இருக்கும். இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. அந்தரங்க விஷயங்களை வெளியில சொல்லிக்க வேண்டாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமாக இருக்குங்க. ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சு ஆரம்பத்துல அதிகமாகவே ஏமாந்துட்டீங்க. பத்து இருபது வருஷம் பக்கத்திலேயே நமக்கு துணையா இருக்காங்க, நம்மளை ஏமாற்ற மாட்டாங்கன்னு நினைச்சீங்க, அவங்களும் கடைசியா ஏமாத்திட்டாங்க. இந்த ஏமாற்றங்களை எல்லாம் உள் மனசுக்குள்ளார வைத்து கொண்டு, ஆனால் வெளியே எதையும் காட்டிக்கொள்ளாமல் அன்றாட கடமைகளை சிறப்பாக செய்து முடித்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. சுப செலவுகள் இருக்கும், மறைமுக எதிர்ப்புகள் போட்டிகள் இருக்கும், அதை தாண்டி முன்னேறுவீங்க. ஏழரை சனியில ஜென்மச்சனி நடக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. அவசரப்படாமலும் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்குது, ஓரளவு லாபம் இருக்குங்க. அதே மாதிரி குடும்ப விஷயங்களை வெளியார்ட்ட சொல்லிக்க வேண்டாங்க. சகோதர வகையில செலவுகள் இருந்து கொண்டே இருக்குங்க. அதே மாதிரி இன்றைய தினம் விஐபிகளும் உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. ஆனா அதே நேரத்துல செலவுகளும் திடீர் பயணங்களும் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கும் காலையிலிருந்தே நல்லா இருக்குதுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் மதியம் இரண்டு மணிக்கு பிறகு சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் அனைத்து சௌகரியங்களையும் அள்ளித்தரும் மகிழ்ச்சிகரமான நாளாக உங்களுக்கு அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.